தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு குரல் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு யான் எனது என்னும் சிறு கருப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஆசைக்கும் துன்பத்துக்கும் காரணமான நான் எனது என்னும் பல மனமயக்கங்களை விட்டவர்கள் வானிலும் மேலான புகழுலகம் பெறுவர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் ஆசைக்கும் துன்பத்துக்கும் ஆணிவேராக இருப்பது நான் என்னும் அகந்தை அதை கைவிட்டவர்கள் என்றென்றும் புகழோடு வாழ்வர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்